வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ இந்த காணொலி என்னன்னா, கமெண்ட்ஸுக்கு வந்து நம்ம ரிப்ளை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நிறைய கமெண்ட் வந்து வெயிட்டிங்கில் நிறைய இருந்தது. அதான் கமெண்ட்ல சில கமெண்ட்டுக்கு வந்து இப்போ பதில் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ நம்ம வந்து நிறைய நண்பர்கள் வந்து ஒரு 5 மாதம் 4 மாதம் முன்னாடி இதெல்லாம் வந்து நம்மளால் பதில் கொடுக்க முடியாத இருந்தது. ஏன்னா சில பேருக்கு வந்து நம்ம டைப் பண்ணி அனுப்புறது, அதில் மெசேஜாக பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டோம். வாய்மொழியாக சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம நிறுத்தி வச்சுருந்தோம். அதை அப்பப்போ நம்ம வந்து அந்த பதில்கள் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம அந்த கமெண்ட்ஸ் தான் நம்ம ரிப்ளை தான் பார்க்க போகிறோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 3 மாதம் 5 மாதம் உள்ளதெல்லாம் இருக்குது. அதுல இருந்து நம்ம வந்துடலாம் அப்படின்றதுக்காக நம்ம அவங்களுக்கும் நம்ம பதில் கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே தேவைப்படுறதா இருக்குது. அது அவங்க கேட்டிருந்த கேள்வி வந்து நிறைய பேருக்கு தேவை. அது முக்கியமாக தேவைப்படுற விஷயமா இருக்கிறதுனால நம்ம வந்து அதை கண்டிப்பாக நம்ம வீடியோவாக பதிவு பண்ணி போடலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீடியோவாக பதிவு பண்ணி நம்ம போடுறோம். இப்போ நம்ம அந்த கமெண்ட்ஸ் இதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ அந்த கமெண்ட்ஸ் இதெல்லாம் கேளுங்கம்மா, என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி.
ஓகே, நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினா ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நைட்டி ஸ்டிச் பண்ண எவ்வளவு சார்ஜ் வாங்கணும், எவ்வளவு துணி தேவைப்படும் ஒரு நைட்டி ஸ்டிச் பண்றதுக்கு?
நைட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ துணி தேவைப்படும், எவ்வளோ கூலி வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாங்களா?
ஆமா.
இப்போ கூலிகள் வந்து கூலி எப்படி வாங்குறதுன்னா, சில பேர் வந்து இப்போ இது ரெடிமேடு ஆர்டர் ஒர்க்கு ரெண்டு விதம் இருக்குது. இப்போ இந்த நைட்டியை பொறுத்தளவுக்கு ரெடிமேடு செய்கிற மாதிரி இருக்குது, ஆர்டர் ஒர்க் செய்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? ரெடிமேடாக செய்கிறதுனா அதோட கூலி வேறையாக இருக்கும். ஆர்டர் ஒர்க்கு அப்படின்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு அளவு எடுத்து ஒரு ஒருத்தவங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஓகேவா? அப்போ நம்ம தைக்க இப்போ அளவு எடுத்து தைக்க போனால் ஒருத்தருக்கு வந்து தனியாக அவங்களுக்கு உயரம், கை உயரம், கை சுற்றளவு, பாடி லூஸு, நெக்கோட எவ்வளோ தேவை, நெக் எப்படி தேவை, லோவாக வேணுமா நார்மலாக வேணுமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு குறிப்பு எழுதி அப்படி தைக்கும் பொழுது சாதா ப்ளவுஸுக்கு வாங்குற கூலி வாங்கலாம். அதுலேருந்து ஒரு 10-20 ரூபா குறைச்சி கூட வாங்கலாம். ஆனால் மேக்ஸிமம் சாதா ப்ளவுஸுக்கும் அதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ எதுக்காக அந்த சாதா ப்ளவுஸ்க்கு வாங்குற கூலி வாங்கலாம் என்னன்னா, ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ சாதா ப்ளவுஸு ஒரு இடத்துல வந்து 200 ரூபா வாங்குவாங்க, சில பேர் 100 ரூபா வாங்குவாங்க, சில இடத்துல 80 ரூபா வாங்குவாங்க, சிலர் 150 ரூபா வாங்குவாங்க. அந்த ஏரியாவில் எது அதிகமாக இப்போ அந்த வாங்குறாங்களா, ஏன்னா ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ அவங்ககிட்ட 150 ரூபா வாங்குற இடத்துல நம்ம நைட்டிக்கு வந்து கம்மியாக வாங்கணும்னு இல்லை. அதே மாதிரி 200 ரூபா வாங்குறாங்க அந்த இடத்துலையும் நம்ம கம்மியாக, சில இடத்துல சாதா ப்ளவுஸ்க்கு 80 ரூபா தைக்கிறாங்கன்னா அப்போ நம்ம நைட்டிக்கு நம்ம 150 ரூபா வாங்கினோம்னா கட்டுப்படி ஆகாது, கொடுக்க மாட்டாங்க. சரி, அவங்க கஸ்டமர்ஸ் வந்து என்னங்க இவ்வளோ ரேட்டான்னு கேட்பாங்க. அப்போ அந்த சாதா ப்ளவுஸ் வேலை கண்டிப்பாக இழுக்கும். ஒரு ப்ளவுஸ் நம்ம தைச்சு கொடுக்குற நேரம் நம்ம நைட்டிக்கும் அளவு எடுத்து செய்யும் பொழுது ஜிப்பு வச்சு இதெல்லாம் வந்து அவங்க கேட்கறது மாதிரி தைச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த நேரம் ஆகிடும். ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்கிற நேரம் ஆகும். அப்போ அந்த சாதா ப்ளவுஸை நம்ம கூலியாக இந்த அளவு எடுத்து தைக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
இந்த கஸ்டமைஸ் பண்ணுறோம் இல்லையா, அவங்களுக்கு நெக்கு எவ்வளோ எவ்வளோ வேணும், பாடி எவ்வளோ லிமிட்டாக வேணுமா, ரொம்ப ஃப்ரீயாக வேணுமா, கையோட உயரம் எவ்வளோ, கை சுற்று எவ்வளவு, இந்த நம்ம எப்படி சுடிதார்லாம் எப்படி தைக்கிறோமோ அந்த மாதிரியே வரும். சுடிதார் வந்து கொஞ்சம் ஃபிட்டாக போடுறது, நைட்டு கொஞ்சம் அதோட ஃப்ரீயாக போடுறது. சில பேர் பார்த்தீங்கன்னா சுடிதார் ஃபிட்டிங்கே கூட கேட்பாங்க. ஏன்னா சில சுடிதார் ஃபிட்டிங்லேயே வந்து நைட்டிங் கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு புரிதல் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாதா ப்ளவுஸ்க்கான கூலி வாங்கிக்கலாம். சரி, இப்போ ரெடிமேடாக செய்கிறோம். ரெடிமேடாக இருக்கும்போது நம்ம மொத்தமாக ஒரு குறிப்பிட்ட அளவு எழுதி வச்சிருப்போம். ஒரு ரெடிமேடுக்கு XXL size, XL size, XXL சைஸ்ன்னு ஒரு சைஸ் இருக்கும். அது நம்ம வந்து ஒரு ஒரு முறை மாற்ற போகிறது இல்லை. ஒரு கஸ்டமருக்கு அப்படிலாம் மாற்ற போகிறது இல்லை. மொத்தமாக அதே அளவு தான் செய்ய போகிறோம். 5 நைட்டி 10 நைட்டின்னு மிஷின் கட்டிங் கூட வச்சு வெட்டுவாங்க. தைக்கிறது மொத்த மொத்தமாக ஒரே ஆள்கிட்ட ஒரு 10 நைட்டி 20 நைட்டின்னு ஒன்றா வெட்டி அவங்கள்ட்ட கொடுத்து தைக்க விடுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அதோட காஸ்ட் வேறையாக இருக்கும். அதோட காஸ்ட் என்னன்னா 30 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் செய்கிறாங்க. சில பேர் ரொம்ப அதிரடியாக செஞ்சு கம்மியாக வாங்குறாங்க. அதெல்லாம் நம்ம போனால் சுத்தமாக இருக்காது. 30லேருந்து 50 வரைக்கும் வாங்குறாங்க. 50 ரூபான்றது ஓவர்லாக்லாம் போட்டு பக்காவாக செய்வாங்க. இந்த 30 ரூபான்றது ஓவர்லாக் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல ஃபினிஷிங்காக செஞ்சு 30 ரூபாயில ஏதாவது அடக்கம் கட்டிங்கு ப்ளஸ் ஸ்டிச்சிங்கு, அந்த தையக்கூலி, அதாவது நம்ம கூலி நம்மளோட அந்த கவரு அயன் பண்ணுறது, அட்டை வச்சு நம்ம பண்ணுறாங்களே, இதெல்லாம் சேர்த்து அந்த பேக்கிங் எல்லாம் சேர்த்து ஒரு பீஸுக்கு ரெடியாக இருந்து 30லேருந்து 50க்குள்ள அந்த ஃபினிஷிங் தகுந்த மாதிரி அவங்கவுங்க ஃபினிஷிங் தகுந்த மாதிரி அவங்களுடைய ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி ஓவர்லாக்லாம் போட்டு பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து மார்க்கெட்டோட நிலவரம். இப்போ நீங்கள் அதில் வந்து நம்ம தைக்கிறதுக்கு எவ்வளோ கொடுக்கலாம், கட்டிங் சார்ஜ் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சுக்கலாம். சில பேர் கட்டிங் தைக்கிறதுல நல்லா செய்வாங்க. சில பேர் கட்டிங் வந்து கொஞ்சம் மொத்தமாக போட்டு வெட்டி டெய்லர்கிட்ட கொஞ்சம் பார்ட்ஸ்லாம் எடுத்துக்க சொல்லி நீங்கள் பார்த்து வச்சுக்கன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் புரிதல் பார்த்த மாதிரி கட்டிங் மாஸ்டருக்கும் அவங்களுக்கும் எப்படி, அயனிங் மாஸ்டருக்கு எப்படி, அதை நீங்கள் ஒரு கணக்கு போட்டு செஞ்சுக்கலாம். இந்த 30 ரூபா வந்து 50 ரூபாக்குள்ள. வேற அடுத்த கேள்விமா,
எவ்வளவு துணி தேவைப்படும் கேட்டிருக்காங்கண்ணா.
எவ்வளோ துணி தேவைப்படுங்க? அது துணி என்னன்னா XXL தைக்கிறதுக்கு வந்து 3 மீட்டர் ரெகுலர் பண்ணா வந்து ரெகுலர் 36 வித்து இருக்கு இல்லையா, நைட்டி கட்டிங் பீஸ்லேயே வருது 2.90 வரும். இப்போ 3 மீட்டர் தான் அதில் சொல்லியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் அதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2.90 இருக்கும். எப்படி 2.90 அப்படின்னா ஒரு மீட்டருக்கு 3 பாயிண்ட் கம்மியாக தான் வருது. ஒரு மீட்டர் அளந்தோம்னா 100 இருக்காது, 97 இருக்கும். இது வந்து கம்பெனி ஐட்டத்துலேயே அப்படிதான் வருது, பிராண்டட்லேயே அப்படிதான் வருது. சில இதில் பார்த்தீங்கன்னா 95, 94 அப்படிலாம் இருக்கும். அது வந்து பிராண்டட் இல்லாமல் அவங்க வேணும்னே குறைச்சி வச்சு மீட்டர் அதில் ஒரு மிச்சம் பண்ணுற மாதிரி லைனிங் பீஸாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அது ஒரு மீட்டர்னா 100 பாயிண்ட் இருக்காது. 97 இருக்கிறது ஓரளவுக்கு கம்பெனி பிராண்டெல்லாம் வந்து 97 வருது. இந்த 95, 93 இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்க வியாபாரம் பண்ணுறவங்க வந்து அது ஒரு சூட்சமமாக பண்ணுறது. அதுல இருந்து ஒரு கோல்மால் மாதிரி பண்ணி அவங்க என்னன்னா அதில் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக. ஏன்னா விலையை ஏற்றுறதுக்கு பதிலாக இப்படி பண்ணி நான் உங்களுக்கு கம்மியாக தரேன், 1 ரூபா கம்மியாக தரேன், 50 காசு கம்மியாக தரேன். ஏன்னா அதில் அளவு கம்மியாக இருக்கும். ஏன்னா யாரும் நஷ்டத்துக்கு வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அப்போ இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், ஒரு சூட்சமம் இருக்கும், அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் மேக்சிமம் வந்து 2.90 இருக்கும். ஏன்னா 97 பாயிண்ட் இருக்கும். ஒரு 3 பாயிண்ட் குறைஞ்சா கூட 97 பாயிண்ட். அப்போ 3 பாயிண்ட் குறையுது ஒரு மீட்டருக்கு, அப்போ 3 மீட்டருக்கு 9 பாயிண்ட் குறையுது. அதுதான் 2.90. 100ன்னு போடாம 2.90ன்னு சொல்லி சொல்றது. ஓகேவா? அது XXL சைஸ்க்கு வரும். ட்ரிபிள் எக்ஸலுக்கு வந்து 3.20 இருக்கு. அதே வந்து 2.70 இருக்கு. அது வந்து எக்ஸல்.
டபுள் எக்ஸ்எல் தைக்கிறது வந்து 3 மீட்டர் தான் தைக்கணும். ஏன்னா சில பேர் 2.70 டபுள் எக்ஸ்எல் லேபிள் வைப்பாங்க. அது சரி கிடையாது, அது சரியான முறை கிடையாது. ஏன்னா இது எல்லாமே வியாபாரத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சூட்சம் பண்றது, லாபத்துக்காக ஒரு விலையை குறைச்சி கொடுக்குறதுக்காக பண்ணுவாங்க. நம்ம அந்த அளவுக்கு போகக்கூடாது. எப்பவுமே சரியான பாதை தான் தேடி போகணும். சரியானது என்னன்னா டபுள் எக்ஸ்எல் தைக்கணுமா 3 மீட்டர் கிட்டத்தட்ட 54 இன்ச்சு உயரம் வரணும். பாடி லூஸ் வந்து 48 இன்ச்சு, 46ல இருந்து 48 இன்ச்சு பாடி லூஸ் இருக்கும். அப்பதான் அதான் வந்து ஒரு முறையான அளவு. ஓகேவா? அதுதான் டபுள் எக்ஸ்எல்னா கரெக்டான அளவு. அந்த இதை குறையக்கூடாது. அப்ப நீங்க உயரத்தை வந்து நான் 50 49 வச்சுட்டு டபுள் எக்ஸ்எல் லேபிள் வச்சிருந்தா அது வந்து தப்பு. ஏன்னா 2.70 வச்சிருக்காங்க. அதே 3.20 ட்ரிபிள் எக்ஸ்எல், அதே ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பிராடா வரும். இப்போ நீங்க வந்து 3.20ல வந்து ஹைட்டா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ரெண்டு விதம் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல்னா நான் ஹைட்டா இருக்கிறவங்களுக்கும் ட்ரிபிள் எக்ஸ்எல் தான், வெயிட்டா இருக்கிறவங்க உடம்பா இருப்பாங்க இல்லையா, குண்டா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ட்ரிபிள் எக்ஸ்எல். இப்போ இவங்களுக்கு எப்படின்னா 3 மீட்டர்ல பண்ணா பெருசா இருக்கும், 44 வித் இருக்கும், 44 பண்ணா இருக்கும், அகலம் அதிகமா இருக்கும். அவங்களுக்கு வந்து பிராடா இருக்கிறவங்களுக்கு, குண்டா இருக்கிறவங்களுக்கு, உடம்பா இருக்கிறவங்களுக்கு அதுல தைக்கலாம். அதுவும் ட்ரிபிள் எக்ஸ்எல் தான். அதே நல்ல உயரமா இருப்பாங்க, நார்மலான உடம்பு, ஆனா உயரம் அதிகமா இருப்பாங்க, 60 இன்ச்சு ஹைட் இருப்பாங்க. அந்த 60 இன்ச்சு ஹைட்லாம் வந்து அந்த 3.20 தான் தைக்க முடியும். சரியா? அந்த 3 மீட்டர்ல ரெகுலர் பண்ணா வந்து 3 மீட்டர்ல வருது டபுள் எக்ஸ்எல். அந்த ரெகுலர் பண்ணாலே 3.20 வர்றது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல். அந்த 3 மீட்டர்ல பண்ணா பெரிய வருதுல, அது ஒரு ட்ரிபிள் எக்ஸ்எல். ஓகேவா? இது வந்து கட்டிங் பீஸ்லயே வருது. நீங்க ரன்னிங்ல இருந்து எடுக்க வேண்டியது இல்லை. ரன்னிங்ல இருந்து எடுக்கிற மாதிரி இருந்தா இந்த கணக்கு போட்டு எடுத்துக்கலாம். ஆனா ரன்னிங்ல இருந்து எடுக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பார்டர் ஒரு பக்கமா வரும், அது ஒரு மாதிரி டிசைன்லாம் வந்து ரொம்ப நிறைய கிடைக்க மாட்டேது. மெட்டீரியலா கட் பீஸ்ல வருது பாத்தீங்களா, அதுலதான் நிறைய வெரைட்டிஸ், நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்கள் கிடைக்குது. அதனால இதுலயே நீங்க வந்து கரெக்டாக இந்த XL, double XL, triple XL எது எது தேவைன்றதை தெரிஞ்சு நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும். டபுள் எக்ஸ்எல் தான் அதிகமான பேருக்கு விரும்புவாங்க. எக்ஸ்எல் காரங்களும் போட்டுப்பாங்க. ஏன்னா அதுல என்ன ஒரு 2 இன்ச்சு உயரத்தை குறைச்சிக்கலாம், கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம் சொல்லி போட்டுப்பாங்க. அதனால டபுள் எக்ஸ்எல் அதிகமான மூவிங் இருக்கு, 2.90. ஓகேவா? வேற அடுத்த கேள்விமா?
ஷோல்டர் தின்னா வச்சு ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்கன்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
ஷோல்டர் தின்னா வச்சு, ஷோல்டர் தின்னான்னா கம்மியா சின்னதா வச்சா ஷார்ட்டா, அது வந்து கஸ்டமரோட விருப்பத்துக்காக தான் நம்ம பண்ணணும்.
ஆமா, ஷார்ட்டா வச்சு கேட்டிருக்காங்க.
ஷோல்டர் தின்னா வேணும், சின்னதா வேணும் அப்படின்னா கஸ்டமர் விரும்புனாங்கன்னா பண்ணிக்கலாம். இப்போ நீங்க உங்களுக்காக கூட இல்லை உங்களுக்கு கேட்குற கஸ்டமருக்காக கூட நீங்க இதை கேட்டுக்கலாம். அது எப்படின்னா நம்ம ஷோல்டர் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு எடுக்கிறோம். இப்போ வந்து ஒரு ஷோல்டர் வந்து இயல்பா ஆக்சல் அளவுன்னு சொல்லுவோம்ல, உடம்புல இருக்கிற அளவு, பாடி அளவு, ஷோல்டர் டு ஷோல்டர் இங்கேருந்து எடுக்கிறோம். 15 வருதுன்னு வைங்க. அந்த 15 நம்ம வந்து கையில வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களோட நெக்கோடைய டெப்த்தை பார்க்குறோம். நெக்கோட ஆழம் எது மேல இருக்கு, ரெண்டு விதம் இருக்கு. நெக்கோட ஆழம்னா ஃப்ரண்ட் நெக் இருக்கு, பேக் நெக் இருக்கு. அதுல பேக் நெக் எவ்வளவு, ஃப்ரண்ட் நெக் எவ்வளவுன்னு பார்க்கணும். அதுல எது மேல இருக்குன்னு பார்க்கணும். ரொம்ப லோவா இருக்க நெக் ஒன்று இருக்கு, மேல இருக்க நெக் ஒன்று இருக்கு. இப்போ ஒரு இது வந்து 8 இருக்குன்னு வைங்க, ஒன்று வந்து 10 இருக்குன்னு வைங்க. அந்த 8 இன்ச்சு நெக்கை நம்ம கணக்கில் எடுத்துக்கோங்க. 8 இன்ச்சு நெக்கில் இந்த 15 இன்ச்சு நெக்கு ஷோல்டர் இருக்குல்ல, இந்த 8ல பாதி அளவை மைனஸ் பண்ணணும். கம்பல்சரி கண்டிப்பா மைனஸ் பண்ணணும். அப்ப எவ்வளவு ஆகுது? 15ல 4 மைனஸ் பண்ணா 11. இந்த 11ல நெக்கோட அகலம் எவ்வளவு வைக்க போறோம்?
அப்புறம் தான் நம்ம அந்த ஷோல்டர் முடிவாகுது. ஓகேவா? இந்த சின்ன ஷோல்டர் ஸ்மால் ஷோல்டர்ன்றது முடிவாகிறது எப்படின்னா, இதை முதல்ல கணக்கு போட்டுடணும். இந்த நெக்கோட ஆழத்தை வச்சு ஷோல்டர் மைனஸ் பண்ணிட்டு அப்ப அதுல எவ்வளவு 11 இருக்கா, 11ல பாதி அளவு, 11ல பாதினா 5.5. ஓகேவா? 11ல பாதி 5.5. இப்ப 5.5 வந்து கழுத்தை ஒட்டி இருக்கும். 5.5 வச்சோம்னா கழுத்தோட அகலம் இருக்குல்ல அது வந்து 5.5, அதுதான் நம்ம கழுத்து அகலம். அதை வச்சோம்னா கழுத்து கண்டிப்பா க்ளோஸா இருக்கும். அது க்ளோஸா வேணுன்ற பொழுது அதை வச்சுக்கலாம். நம்ம ரெகுலரா வைக்கிறது அதுல இருந்து ஒரு அரைஞ்சு கூட வைப்போம். அதுல இருந்து ஒரு அரைஞ்சு கூட வச்சு என்ன பண்ணுவோம், 6ஆ வச்சிருவோம். சரியா? அப்ப 5.5 இன்ச்சு வந்து அதை ரெண்டா பிரிக்கும் போது 11 ரெண்டா போட்டு மடிச்சு போடும்போது 5.5 வருது. 3 இன்ச்சு கழுத்தோட அகலம் வைக்கும்போது அப்ப 5.5 மீதி 2.5 இன்ச்சு இங்கே ஷோல்டர் வருது. ஸ்மால் ஷோல்டர் 2.5 வருது கழுத்தோட அகலம். இது தையலுக்குலாம் அதுக்கப்புறம் தனி. நான் சொல்றது எல்லாமே ரெடி அளவு. நம்ம பேசுறது, நம்ம சேனல்ல பேசுறது எல்லாமே ரெடி அளவு. ஓகேவா? தையலுக்கு இந்த பக்கம் தையல் போடணும், தையலுக்கு இந்த பக்கம் போடணும். நான் சொல்ற இந்த 11 இன்ச்சு மைனஸ்னா 5 சொல்றேன் இல்லையா, 5.5 வைங்கன்னு 5.5 அதில் வைக்கிறோம்னா அதுக்கப்புறம் தையலுக்கு அந்த பக்கம் விடணும். கழுத்து அகலம் 3னா தையலுக்கு இந்த பக்கம் விடணும். சரியா? நம்ம 3 வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா தையலுக்கான அளவு கூடுதலாயிரும், அப்ப அதிகமாயிரும், கழுத்து அகலம் கூடிரும். அதே மாதிரி ஷோல்டர் 11 வச்சோம்னா குறைஞ்சிரும், தைச்சதுக்கு அப்புறம் குறைஞ்சிரும். அந்த தையலுக்கு தனியா விட்டுக்குங்க, எப்பயுமே அது புரிதலா இருந்துக்குங்க. சரி, இப்ப 2.5 இன்ச்சு வருதா? இப்ப என்ன கழுத்து அகலத்தை இன்னும் கூட வைப்போம். கழுத்து 6 3 வைக்கிற இடத்துல 4 வைப்போம். 4 வச்சா எவ்வளவு வருது? 1.5 வருது. ஆனா ஒரேடியா நம்ம 4 வச்சு 1.5 வச்சுட்டோம்னா அவங்களுக்கு ஓகே. ஆனா இந்த 4 வைக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா 1/4 இன்ச்சை குறைச்சிட்டு 3.75 வச்சுட்டு இந்த 11 5.5 இருக்கு பாருங்க, இங்க 5.75 5.25 வச்சிடணும். இந்த சைடு ஒரு 1/4 இன்ச்சு குறைக்கணும். ரொம்ப பிராட் போகும்போது. ஏன் அப்படின்னா இப்ப நம்ம எதுக்கு இந்த ஷோல்டர் மைனஸ் பண்ணோம்? மைனஸ் வந்து இப்ப 4 இன்ச்சு ஏன் மைனஸ் பண்ணோம்? 15 எடுத்தோம்ல, 4 இன்ச்சு ஏன் மைனஸ் பண்ணா திறக்கிற தன்மை வரும், ஷோல்டர் இறங்கிரும், வலிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் மைனஸ் பண்ணோம். அதே மாதிரி ஆழத்தை கணக்கு பண்ண மாதிரியும் அகலத்தையும் ஒரு லிமிட்டுக்கு மேல போகும்போது அகலம் ரொம்ப அதிகமா போகும்போது அதையும் நம்ம கணக்கில் கொண்டு வரணும். ஓகேவா? அப்புறம் நம்ம வந்து முதல்ல ஏற்கனவே 1/2 இன்ச்சு வச்சுட்டோம், அகலப்படுத்திட்டோம். திரும்ப இன்னொரு 1 இன்ச்சு நம்ம அகலப்படுத்த போறோம்னா அதுல 3/4 இன்ச்சு வச்சுட்டு 1/4 இன்ச்சு அங்க இருந்து கொண்டு வந்துடலாம். ஓகேவா? அப்ப அந்த சைடு கொண்டு வரும்போது இந்த ரெடி ஷோல்டர் 1.25 1.5 அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். இப்படிதான் நம்ம வந்து ரெடி இந்த சின்ன ஷோல்டர் வந்து சின்னதா வரணும், ஸ்மால் ஷோல்டர் வந்து சின்னதா வேணும்னா இப்படி கணக்குல எடுத்து கொண்டு வரணும். அவங்க கஸ்டமருக்கு எவ்வளவு அளவுன்னு பார்த்து அதுக்கு அதை இந்த வழிமுறையோட பண்ணா மட்டும்தான் சரியா இருக்கும். நானா ஒரு 19 ஒரு சின்ன ஷோல்டர்னு சொல்லி மார்க் போட்டு காமிச்சேன்னா அது செட் ஆகாது. இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யாருக்கு தேவையோ அது மாதிரி பயன்படுத்துங்க. ஓகேவா? வேற அடுத்த கேள்விமா?
பாபின்ல வந்து த்ரெட்டு கட் ஆகுது, ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணும்போது கட் ஆகுது, ஸ்டிச்சிங் முடிக்கும் போது த்ரெட்டு கட் ஆகுது. பாபின் கேஸ்ல
பாபின் கேஸ் தான் கட் ஆகுதா? ஆரம்பிக்கும் போது கட் ஆகுது, முடிக்கும் போது கட் ஆகுது.
முடிவும் கட் ஆகுது.
அது வந்து சில இதுல வந்து பாபின் வந்து இந்த வீல்ல டச் பண்ணி வர சுத்துவாங்க. அப்ப அந்த பாபின் வந்து சரசரசன்னு ஓடி ஓடி அதுல பிசிறு வந்துடும். அது வந்து அறுத்தறுத்து விடும். நம்ம வந்து நூல் வரும்பொழுது அறுத்தறுத்து விடும். அப்ப ஆரம்பிக்கும் பொழுதும் முடியும் பொழுது என்னன்னா அந்த சுண்டுறதுனால ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூவ்மெண்ட் வந்து சுண்டி எடுக்கும், அதுக்கப்புறம் தச்சுக்கிட்டே போகும். அந்த முடிக்கும் பொழுது நம்ம நிறுத்தி டாக்கா அடிச்சோ இல்லை முடிப்போம். அந்த முடிக்கும் போது அது வந்து அந்த பாதிப்பு கொடுக்கும். சில பேருக்கு வந்து அந்த பிளேட் இருக்குல்ல, நீடில் இறங்குற பிளேட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஊசி இறங்கி வர்ற நீடில் பார் பிளேட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பிளேட் இருக்குல்ல, அந்த பிளேட் அந்த கைடுக்கு கீழே இருக்கும். அது அந்த பிளேட்டில் பிசுறு தட்டினாலும் நூல் கட்டாகிட்டே இருக்கும். நடுவுலையும் கட்டாகும், ஸ்டார்டிங்லேயும் கட்டாகும். ஓகேவா? இன்னொன்று, நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது பிடிச்சி ஆரம்பிக்கணும். சில பேர் என்னன்னா அந்த ஊசியில இருந்து பக்கத்துலேயே இருக்கும், வெட்டி விட்டுருப்பாங்க. அதை நம்ம ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாப்பு மாதிரி இப்படி ஆடுற நாப்பு வந்து மேலே போகும்பொழுது அந்த ஊசியில இருந்து கழட்டி விட்டுரும். ஓகேவா? அதே மாதிரி தான் பாபின்லையும் கொஞ்சம் எடுத்து விடணும். பாபின்ல கொஞ்சம் எடுத்து விட்டு கரெக்டாக அந்த பாபின் கேஸில் போட்டு அந்த பாபின் அப்படி கரெக்டாக அந்த நம்ம நூலெல்லாம் எடுத்து அது நூலை கேடுக்குள்ள இருந்து விட்டுட்டு அப்படி தைக்க ஆரம்பிக்கணும். அப்படி தைச்சாதான் நமக்கு அந்த உருவாமல் இருக்கும். சரியா? பாபின்ல இருந்து அறுத்து விடுறது காரணம் அந்த நீடில் பார்லையும் பிளஸ் பாபின்ல பிசுறு தட்டியிருந்தாலும் அதே மாதிரி பாபின்ல ஓடி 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 நம்ம பாபின் கேஸ் வழியா வந்து வந்து அந்த நூல் வந்து வந்து இப்ப எறும்பு ஊறி கல்லும் தையும் சொல்லுவாங்க தெரியுமா? எறும்பு ஊறணும்னா ஊறிக்கிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தடமா இருக்கும், தேஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்ம நூல் வந்து இலை வழியா எடுக்கிறோம் இல்லையா? பாபின் கேஸ்ல போட்டு அந்த ஒரு இலை இருக்கும்ல, இலை வழியா தான் உருவுறோம். அதுல வந்து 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 அதுல காடி வந்துடும், கேப் சின்ன கோடு வந்து வந்துடும். அதுல வந்து அறுத்து விட்டுரும் நூலை. சரியா? அதனால பாபின் கேஸை மாத்துங்க, இலையை மாத்துங்க. பாபின் கேஸை அடிக்கடி கொஞ்ச நாள் கழிச்சு பாபின் கேஸை மாத்தணும். ஏன்னா தொடர்ந்து அதுல வந்துட்டே இருக்கு அப்படின்னா அந்த பாபின் கேஸ் வந்து இப்படி தேய்மானம் ஆகிட்டு இருக்கும். அந்த நூலை வந்து அறுத்து விடுற தன்மை இருக்கு. அதுக்கப்புறம் நூல் வந்து குவாலிட்டியான நூல் போடணும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா எங்ககிட்டயே வந்து நாங்க நூல் நாம சேல்ஸ் பண்றோம், டெய்லரிங் மெட்டீரியல் சில ஐட்டங்கள் ஹோல்சேலாகவும் பண்றோம். அதுல பிராண்டட் நூல் தான் நம்ம கம்பெனி ஐட்டம் நூல் தான் வித்துட்டு இருக்கோம். என்னங்க இது ஒரு ரூபா ஜாஸ்தியா இருக்கு, எங்கிட்ட ஒரு ரூபா கம்மியா விற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூலோட தன்மையை பார்த்தீங்கன்னா அதுல வந்து பிசிறு தட்டும், நூல் குவாலிட்டி இருக்காது. இந்த பிராண்டட்ல பார்த்தீங்கன்னா நூல் வந்து நல்லா தரமா இருக்கும். நூல் அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது, மக்காது, மக்கி போகாது, பிசிறு வராது. அதே இதில் பார்த்தீங்கன்னா இந்த மீடியமாக ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு சில நூல் வாங்குனீங்கன்னா பிசிறு தட்டும், நூல் கட் ஆகும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அறுத்து விட்டுரும். அதில் ஓவரா அந்த பாபின் கேஸ் எல்லாம் அறுத்து விடும். அப்போ அது மாதிரி இருக்கிற நூலெல்லாம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. லோக்கல் நூல் ஸ்டாக் இருந்தாலும் நூல் கட்டாகும். இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கவனிங்க, அந்த ப்ராப்ளம் வராது. இதையும் மீறி வருதுன்னா இந்த டைமிங் ஏதாவது மாறி இருக்கான்றதை மெக்கானிக் வச்சு நீங்கள் பார்த்துக்கணும். நமக்கு தெரிஞ்ச விஷயம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு மேலே வந்து ரொம்ப இதாகுதுன்னா டைமிங் ஏதாவது மிஸ் ஆகுதா எப்படிங்கிறத மெக்கானிக் வச்சு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பார்வை பார்த்துருங்க. வேற அடுத்த கேள்விமா?
பேக் நெக் வந்து டீப்பா எடுக்கும்போது ஷோல்டர் லூஸ் ஆகி ஃபால் ஆகுது, விழுகுதுன்னு சொல்றாங்க.
ஷோல்டர் இறங்கிருதா?
ஆமா, இறங்கிடுது, கலண்டு வந்துருது.
ஃபால் ஆகுதுன்னா ஷோல்டர் இப்படி கலந்து வந்துருது. பேக் நெக் லோ பண்ணும்பொழுது
பேக் நெக் லோ பண்ணும்போது.
இதே தான். இப்போ பேக் நெக் லோ பண்ணும்போது அது மாதிரி ஆயிருக்குன்னா இப்போ ஃப்ரண்ட் நெக்கு லோ பண்ணி பேக் நெக் லோ பண்ணீங்களா, இல்லை இப்போ வெறும் பேக் நெக் மட்டும் லோ பண்ணீங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்போ பேக் நெக் மட்டும் நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனால் சில பேர் வந்து ஃப்ரண்ட் நெக்கும் அரைஞ்சி இறக்குங்க, பேக் நெக்கும் அரைஞ்சி இறக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பேக்கை மட்டும் 1 இன்ச்சு இறக்குங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ பேக் நெக் இறக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாடி லூஸ் கொடுக்கும். இந்த பேக் ஒரு நெக்கை இறக்கும் பொழுதே என்ன ஆகும்னா பாடி வந்து லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ லூஸ் கொடுக்கும்பொழுது நம்ம என்ன செய்யணும்னா டைட் பண்ணணும், பாடியை டைட் பண்ணணும். அப்போ பாடியை டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆம்போட கணக்கு எடுக்கணும்.
இப்போ நம்ம வந்து பாடியை டைட் பண்ணாம ஆமுல வச்சுட்டோம்னா பாடி லூஸ் கொடுக்கும்பொழுது இந்த பாடி இங்க லூஸ் இருக்கும், ஆமுலும் லூஸ் இருக்கும், இங்க சோடு திறக்க இந்த லூஸ் இருக்கிறதுனால சோடு ஃபிட்டா இருக்காது. இந்த பாடி வந்து லூஸ் இருக்கிறதுனால இந்த சோல்டரோட அமைப்பு என்ன தெரியுமா? ஆம்கோல், இந்த பாடி லூஸு, இந்த ஷோல்டர் நல்லா இந்த மைனஸ் பண்ணது, நெக்கோட டெப்த்து, இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஷோல்டர். ஓகேவா? இது எல்லாத்தையுமே இந்த ஷோல்டர்ல நம்ம கவனிச்சாகணும். இதெல்லாம் கவனிக்கலைன்னா அந்த ஷோல்டர்ல பிரச்சனை வரும். இப்போ நம்ம நெக்கு மட்டும் தான் இறக்கணும். ஆனா எதனால ஷோல்டர் கலருது அப்படின்னா உடம்பு லூஸ் வந்துருச்சு, ஏற்கனவே இருந்த ஃபிட்ல இருந்து லூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நெக்கு இறங்கும் பொழுது பாடி லூஸ் விரிய தன்மை வந்துடும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம மைனஸ் பண்ணிருக்கணும். எவ்வளவு இறங்குச்சோ அதுல பாதி. இப்போ நீங்க 2 இன்ச்சு பேக் நெக் இறக்கி இருந்தீங்கன்னா 1 இன்ச்சை பாடி லூஸை குறைச்சிருக்கணும். அப்பர் செஸ்ட்டை மேல் பாடி இருக்கு இல்லையா, அப்பர் செஸ்ட்டை கண்டிப்பா குறைக்கணும். ஓகேவா? அப்படி குறைச்சா மட்டும்தான், குறைச்சிட்டோம்னு வைங்களேன் ஆமுல் டைட் ஆகிடக்கூடாது. இப்போ நம்ம குறைக்கிறதுனா ஆமுல் அளவு வந்து 18 இருக்குன்னு வைங்க, 9 இன்ச்சு ஆமுல் அளவு இருக்கு. இப்போ நீங்க அரை இன்ச்சு குறைக்கிறேன்னா இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு குறைக்கிறீங்கன்னு வைங்களேன். அப்போ 1 இன்ச்சுக்கு மொத்தம் டோட்டலா 2 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு குறைக்க சொல்லும்போது இங்க கால் இன்ச்சு, இங்க பின்னாடி கால் இன்ச்சு, அரை இன்ச்சு அப்படி வருது இல்ல. அப்ப கால் இன்ச்சு குறையும் பொழுது ஆமுல் அளவு 9ன்றது 8.75 மாறிடும். நம்ம ஆமுல கவனிக்காம போட்டுட்டோம். அப்ப அந்த 8.75 வந்தா அது பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அது பிடிக்கிறதுனால இங்க ஷோல்டர் லூஸ் வரும். ஆமுல் வந்து ரொம்ப டைட்டும் போடக்கூடாது, லூஸும் வரக்கூடாது, கரெக்டான ஃபிட்டிங் உட்காரணும். ஓகேவா? அப்ப அந்த ஆமுல் ப்ராப்ளம் வராம இருந்தா தான் ஷோல்டர் கரெக்டா உட்காரும். அப்புறம் அந்த காலிஞ்ச ஆமுல்ல சரியா வைக்கணும். திரும்ப நம்ம ஷோல்டர் எவ்வளவு வச்சாலும் சரி, பாடியை லூஸ் பண்ணாலும் சரி, டைட் பண்ணாலும் சரி, ஆமுல் அளவு 9னா 9, 18னா 18, அந்த பாதி 18ல பாதி 9 வந்தாகணும். அப்ப நம்ம மைனஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப அந்த ஆமுல கரெக்ஷன் பண்ணணும், ஆமுல் அளவு சரி பண்ணணும், சரியா கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு சூப்பரா வந்துடும். ஓகேவா? ஃப்ரண்ட் நெக்கு சேர்த்து பண்றதா இருந்தா ஷோல்டர் சேர்த்து மைனஸ் பண்ணணும். ஓகேவா? எந்த நெக்கு மேல இருக்கோ அந்த நெக்கு லோ பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க பேக் நெக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனா பேக் நெக் வந்து 8 இருந்து ஃப்ரண்ட் நெக்கு 8 இருந்ததுன்னா ஒரு கணக்கு. இப்போ ஃப்ரண்ட் நெக் 8, பேக் நெக்கு 6 இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு அப்படி போடுவாங்கல்ல, கொஞ்சம் ஹையா போடுவாங்கல்ல, பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரண்டை வந்து கொஞ்சம் இறக்கி கூட போட்டுருவாங்க, ஆனா பேக் நெக்கு மேல போடுவாங்க, ஃப்ரண்டை விட மேல தூக்கி போடுவாங்க. இப்போ அவங்களுக்கு நெக்கை இறக்க சொல்றீங்க, இறக்க சொல்றாங்கன்னு வைங்க. அப்ப அவங்களுக்கு இறக்கும் பொழுது பாடி லூஸையும் கவனிக்கணும், ஷோல்டரையும் கவனிக்கணும். ஏன்னா நீங்க மேல இருக்கிற நெக்கை குறைக்கிறீங்க, நீ மேல இருக்கிற நெக்கை ஆழப்படுத்துறீங்க. எந்த நெக்கு மேல இருக்கோ அதை ஆழப்படுத்துனீங்கன்னா ஷோல்டர் ப்ராப்ளம் வரும். சரியா? இப்ப நீங்க மேல இருக்கிற நெக்கு அப்படியே இருக்கு, கீழே இருக்கிற நெக்கு மட்டும்தான் ஆழப்படுத்துறீங்க. எப்படின்னா ஒரு 8 இன்ச்சு 7 இன்ச்சு நெக்கில் ஃப்ரண்ட் இருக்கு, 9 இன்ச்சில் வந்து பேக் இருக்கு, அதை 10ஆ பார்த்து சொல்றாங்க. அப்போ வந்து பாடி லூஸ் மட்டும் பார்த்தா போதும். ஓகேவா? இப்ப பேக் 9 இருக்கு, ஃப்ரண்ட் 7 இருக்கு, ஃப்ரண்டை 8ஆ வைக்க சொல்றாங்க. அப்ப பாடி லூஸையும் பார்க்கணும், ஷோல்டரையும் பார்க்கணும். ஓகேவா? மெயினா ஷோல்டரை பார்த்தே ஆகணும், பாடியை விட ஷோல்டரை பார்க்கணும், ஷோல்டரை மைனஸ் பண்ணணும். பாடியும் ஒரு அரை இன்ச்சு நம்ம இறங்குறதுனால அதையும் பார்க்கணும். இப்படி இப்படி ஏன்னா இப்ப மேல இருக்கிற நெக்கு வந்து பிடிமானமா இருந்த நெக்கு இப்ப நம்ம அதை இறக்குறோம்ல, அப்ப அது விரிய தன்மை வந்துருது.
மேல இருக்க நெக்கு. இப்போ நீங்க மேல இருக்க நெக்கு 7 அப்படியே தான் இருக்கு. பேக் மட்டும் தான் இறக்க சொன்னாங்க. பேக்னா எந்த நெக்கு ஆழமா இருக்கோ அதை மட்டும் தான் இறக்க சொன்னாங்க. ஆழமா இருக்க நெக்கு இறக்கும் பொழுது பாடி லூஸை மட்டும் அப்பர் செஸ்ட்டை மட்டும் பார்த்தா போதும், ஷோல்டர் பார்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த பிடிமானம் அப்படியே இருக்கு. சரியா? அந்த மேல இருக்க நெக்கு அப்படியே இருக்கு, அது விரிய தன்மை கொடுக்காது. ஆனா பாடி லூஸை செக் பண்ணணும். பாடி லூஸ்னாலே ஷோல்டர் லூஸ் சொல்லுவோம், இங்க ஷோல்டர் லூஸ் சொல்லுவோம். இந்த ஷோல்டர் லூஸ் விழுந்துன்னா அவங்க ரெண்டு பேரும் அப்படி மூவ் பண்ணாங்கன்னா இறங்கிரும். ஓகேவா? இப்படி ஒரு ஒரு விஷயத்தையுமே நம்ம ரொம்ப துல்லியமா கவனிச்சீங்கன்னா சரியா வந்துடும். வேற அடுத்த கேள்விமா,
கப் ஷேப் டாட் வந்து ஷோல்டருக்கு நேரா ஏன் பிடிக்கணும் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
கப் ஷேப் டாட் வந்து ஷோல்டருக்கு நேரா ஏன் பிடிக்கணும்? இப்போ இந்த கப் ஷேப் டாட், இந்த நிப்பிள் பாயிண்ட் டாட் வருது, இந்த பாயிண்ட் பாயிண்ட் இருக்கு. இந்த வித்தை வந்து இந்த பாயிண்ட்டை வந்து ஷோல்டருக்கு நேராக ஏன் பிடிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இப்போ நீங்க வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய சென்டர் பாயிண்ட்ல இருந்து எடுப்பாங்க. நான் அதை உங்களோட டிராயிங் காமிக்கிறேன். இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இங்க பாருங்க, இந்த ஷோல்டருடைய இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இதோட சென்டர் பாயிண்ட்ல நேராக இந்த கப் ஷேப் கொண்டு வருவாங்க இந்த சென்டர்ல. சரியா? இது வந்து ஒரு கணக்கு, நிறைய பேர் சில பேர் கணக்கு. ஆனா நம்ம அப்படி வைக்கல. நம்ம வந்து இந்த பாயிண்ட் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த வித்து, இந்த பாயிண்ட் பாயிண்ட் எவ்வளவு வேணும்ன்றதை நம்ம முடிவு பண்ணுவோம். அந்த முடிவு பண்ணிட்டு இந்த பாயிண்ட் பாயிண்டும் பிளஸ் இந்த இந்த ஷோல்டர் இருக்கு பாருங்க, இந்த கழுத்தோட ஆழம் இருக்குல்ல, இதுக்கு பக்கத்துல இந்த சென்டருக்கும் இந்த இதுக்கும் சென்டரு, அதுக்கும் உள்ள, அதாவது இதை ரெண்டா பிரிக்கிறோம். சென்டர் வந்துருக்கா, அந்த இந்த பாகம் இருக்கு பாருங்க, அந்த பக்கத்தை விட்டுருவோம், ஆம்பல் பக்கத்தை பக்கத்தை விட்டுருவோம். இந்த கழுத்து பக்கம் இப்ப நெக்கு பக்கம் இருக்கிற பாகம் இருக்குல்ல, இதுல இருக்கிற பாகத்துல ரெண்டா பிரிக்கிறோம். ரெண்டா பிரிச்சு அந்த சென்டர்ல வரணும், இல்ல அதுக்கும் உள்ள வரணும், கழுத்தை ஒட்டி வரணும். இது இப்படி வந்துட்டா, இது வர்றதுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம், இங்க கூட நகர்த்துவோம். இந்த பிபி இருக்குல்ல, பாயிண்ட் பாயிண்ட் இந்த இடம் இருக்குல்ல, இங்க கிராஸ் எடுக்கும். நம்மளுடைய ஃபார்முலா அதுதான். ஏன் அப்படி எடுக்கிறோம்? நீங்க நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த கழுத்து இந்த இடத்துல இருந்து இங்க நேரா வரணுமே, ஏன் இப்படி நேரா வரணும்னு சொல்றீங்கன்றதை நீங்க கேட்கறத நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த சென்டர்ல வரணுன்றது கிடையாது. இது நிறைய பேர் அப்படி செய்யறாங்க, அது தவறு. சரியா? நமக்கு இந்த பாயிண்ட் பாயிண்ட் வேணும். ஏன்னா நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட் பாயிண்ட கவனிக்கிறதா இல்ல, இந்த சோடோட நேர் சென்டர்ல எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. அந்த பாயிண்ட் பாயிண்ட்ன்றது எவ்வளவு வந்தாலும் வரலாம், 4 வருதா 4.5 வருதோ 4.75 வருதோ அப்படி விட்டுறாங்க. அதை கணக்குல எடுக்க மாட்டாங்க. நம்ம இந்த பாயிண்ட் பாயிண்ட் கணக்குல எடுப்போம். இந்த சோடோடைய இந்த கழுத்தோடைய பக்கத்துல இந்த கழுத்தை ஒட்டி இந்த சோடு சென்டருக்கு இந்த பக்கம் அதுலயும் சென்டர் பிரிச்சு அதுக்கு உள்ள வர்ற மாதிரி எடுப்போம். எதனால அப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த சோல்டருக்கு சென்டர் பக்கம் உள்ள வர வர இந்த கழுத்துக்கிட்ட வர வர இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, பாயிண்ட் பாயிண்ட்ன்றது என்னன்னா நிப்பிள் பாயிண்டோடைய கணக்கு. இந்த வித்து நிப்பிள் பாயிண்ட் ஷோல்டர்ல இருந்து எடுக்கிறோம், அந்த ஹைட்டு அந்த பாயிண்ட் வந்து இதை நோக்கி வருது அப்படின்னா அவங்களுக்கு அந்த அந்த அழுத்தம் வந்து இங்க அழுத்தம் கொடுக்கும் பொழுது, இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் பொழுது, இங்க பாருங்க, இந்த கழுத்தை ஒட்டி அழுத்தம் கொடுக்கும் பொழுது ஷோல்டர் ப்ராப்ளம் இதனாலேயும் சரியாகும்.
இது ஒரு பாயிண்ட். இதுல இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட், அதாவது அவங்க உடல் அளவுல உடல் ரீதியா இருக்கிற விஷயத்த பிளஸ்ஸா மாத்துறோம். இப்போ இவங்களுக்கு இருக்கிற அந்த பாயிண்ட் கப்சை பாயிண்ட் வெயிட் தாங்கும், வெயிட் கொடுக்குற இடம். அந்த வெயிட் வந்து நம்ம இங்க இந்த பேலன்ஸ் இங்க இருந்து வெயிட் தாங்குறத இந்த பாயிண்ட் கிட்ட நோக்கி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இதன் மூலமாகவும் சோல்டரை சரி பண்ணலாம். சில பேருக்கு சோல்டர் ப்ராப்ளம் வருது, என்னதான் பண்ணாலும் சோல்டர் ப்ராப்ளம் வருதுன்னா சோல்டரை சரி பண்றதுக்கு நிறைய ட்ரிக்ஸுங்க இருக்கு, நிறைய நுணுக்கங்கள் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒரு வழிமுறை இது. சரியா? இந்த கழுத்தை ஒட்டி இந்த பாயிண்ட் பாயிண்டை வச்சு கரெக்டா அந்த அமைப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அவங்களுடைய பேலன்ஸ் வந்து அப்படியே இங்க அழுத்தம் கொடுக்கும். இந்த சென்டர்ல பண்ணும்பொழுது சென்டர்ல அழுத்தம் கொடுக்கறதுல இப்ப யூஸ் இல்லை. சென்டருக்கு இந்த தாண்டி போக போக யூஸ் இல்லை. ஏன்னா இங்க லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த லூஸை கொடுக்க வரவிடாம தடுக்கிறதுக்கு இது ஒரு வழிமுறை. ஓகேவா? அவங்க இன்னும் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு, எனக்கு இந்த ஃபிட்டா இருக்கு. ஏன்னா சோடு ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. தைக்கும் பொழுது விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்கு, சோடு கணக்கீடுகள் இருக்கு, இந்த விஷயம் நான் சொன்ன விஷயம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சோடு கணக்கீடுகள் வந்து சோடு வர சரியா விடாம பண்றதுக்கு நிறைய இது இருக்கு, ட்ரிக்ஸ் இருக்கு. இதுல இது ஒரு ட்ரிக்ஸ். அதனாலதான் நான் இந்த பாயிண்டை நோக்கி கொண்டு வாங்க, இந்த பாயிண்ட இந்த இடத்துக்கு நேரா கொண்டு வாங்க, கிட்டத்தட்ட இதை கொண்டு வாங்க, சென்டருக்கு இந்த பக்கமே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் குறிப்பிடுறது அதனாலதான். ஓகேவா? அதை செஞ்சு பாருங்க, நல்லாவே அருமையா இருக்கும். அதுக்காக நான் அதை சொல்லியிருக்கேன். வேற ஒன்றும் பெரிய வேற காரணம்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஒரு முக்கியமான காரணம் இதுதான். ஏன்னா சோடு ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வருது இல்லை, அந்த இந்த உடல் ரீதியான விஷயத்தையே நம்ம ப்ளஸ்ஸா மாத்துறோம். வேற ஒன்றும் இல்லை. அந்த உடல் ரீதியான அமைப்பை அதை ப்ளஸ்ஸா மாத்தி நம்ம அவங்க நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. வேற அடுத்த கேள்வி வந்திருக்காமா?
இல்லை, அவ்வளோதாங்க.
இப்போதைக்கு இந்த நம்ம வீடியோவா வீடியோ பதிவு பண்ணி நம்ம வாய்மொழியா சொல்றதுக்காக நம்ம பதிவு பண்ணதை எடுத்து செலக்ட் பண்ண கேள்விகள் வரைக்கும் நம்ம பண்ணிட்டோம். இப்போ கால நேரமும் ஆயிடுச்சு. அடுத்து இதே மாதிரி நிறைய கேள்விகள் நிறைய வந்துட்டு இருக்கு. அதுல நாங்கள் பதில் கொடுக்க வேண்டியதை அதிலே மெசேஜ்லேயே கொடுத்துருவோம், கமெண்ட்லேயே கொடுத்துருவோம். சில இதை நம்ம இந்த மாதிரி வாய்மொழியா சொல்லி புரிய வைக்கிறதெல்லாம் நாங்கள் மாதிரி வீடியோவை ஷூட் பண்ணி தொடர்ந்து நம்ம போடுறோம். தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலை பயணிங்க. நன்றி.